இந்திய அரசியலமைப்பு நமக்கு பல்வேறு உரிமைகளை சட்டத்தின் வாயிலாக வழங்கியிருக்கு. அப்படி வழங்கப்பட்ட உரிமைகள்ல தலையாய உரிமை கல்வியும் ஒண்ணு. நமது உரிமை பொருளான கல்வி விலை பேசப்படுவதன் காரணம் என்ன? அதுவும் குறிப்பா இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கல்வி கொள்ளை என்பது அதிகம். ஒரு குடும்பத்தினுடைய மிகப்பெரிய வருமானத்தை தன்னுடைய பங்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த குழந்தைகளுடைய கல்வியை இந்த அரசுகள் இலவசமாக அறிவிக்க மனம் இல்லையா, பணம் இல்லையா? பணம் இல்லை என்று சொன்னால் கடுமையான பணப்பற்றாக்குறை நேரத்திலே தொடர்ந்து இலவச திட்டங்களை அறிவிக்கிறார்களே, அது எப்படி? அப்படி இலவச திட்டங்களை அறிவிக்கின்ற அரசுகள் இந்த ஏழை கல்வியை எப்படி தனியார் மயமாக வைத்திருக்கிறார்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? ஒருவேளை இந்த அரசுகள் ஏழைகள் அல்லது சாமானியர்கள் கல்வி கற்று மேலே வரக்கூடாது என்று நினைக்கின்றனவா, அல்லது தனியார் முதலாளிகளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய நினைக்கின்றனவா? விடை மிகவும் எளிமையானதுதான். காரணம், கற்ற உலகம் பண்பட்ட உலகம் என்பது சிந்திக்கின்ற உலகமாக மாறும். இதை தாண்டி இன்றளவும் நமது அடிநாதமாக இருக்கக்கூடிய ஜாதிய உணர்வுகள் அல்லது வர்க்கபேத உணர்வுகள் ஆட்சிகள் மாறினாலும் கொள்கைகள் மாறினாலும் காட்சிகள் மாறாமல் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த உண்மை சுடும். இப்படி இந்த முற்போக்கு சிந்தனைகளை பேசக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த நாட்டை இதுவரை தொடர்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், இந்த கல்வியை ஒரு நிமிட நேரம் நினைத்திருந்தால் இலவசமாக கொடுக்க முடியும். குறைந்தபட்சம் இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் வசூலிக்கக்கூடிய அவர்களுடைய அந்த கட்டணத்தை அரசினுடைய போர்ட்டல் என சொல்லப்படக்கூடிய நுழைவாயில் வாயிலாக அரசு வெளிப்படை தன்மையோடு அரசின் வாயிலாக அந்த தனியாருக்கு நிர்ணயித்த கட்டணத்தை செலுத்தக்கூடிய அந்த நியாயத்தை கூட செய்ய தவறுவது ஏன்? அப்படி செய்ய தவறுவதனால் இந்த அரசுகள் மேல் அனைவருக்கும் சந்தேகம் வலுக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தனியார்கள் கட்டணத்தை ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் அவர்களே நிர்ணயித்துக் கொள்வது என்று சொன்னால் எதற்காக அரசு கட்டண நிர்ணயம் என்று ஒன்று வெளியிட வேண்டும்? இது கண்துடைப்பா அல்லது இளைய சமுதாயத்தை சொல்லென்றும் செயலொன்றுமாக நடக்க வேண்டும் என்று நீங்கள் வழி கெடுக்கிறீர்களா அல்லது வழி நடத்துகிறீர்களா? சிந்திக்க வேண்டும். இப்படி ஒரு சாதாரண நியாயத்தை கூட செய்ய தவறிய அல்லது செய்ய முடிந்தும் செய்யாமல் இருக்கின்ற இவர்களை ஏன் நீங்கள் தொடர்ந்து ஆட்சியில் அமர்த்துகிறீர்கள்? சிந்திக்க வேண்டும். நீங்கள் 2026 செயல்பட வேண்டும்.